குடும்பஸ்தன் - யோக்கியனாக இருக்க முடியாதாம். ஈ.வே. ராமசாமி கண்டுபிடித்து சொல்லுகிறார் கேளுங்கள். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. ஈ.வே. ராமசாமி கூறியதிலேயே படுமுட்டாள்தனமான அருள்வாக்கு என்று இதனை சொல்லலாம். ஒரு மனிதன் தான் பிள்ளை குட்டிகாரனாய் இருப்பதனாலேயே யோக்கியமாகவும் சுதந்தரமாகவும் நடந்து கொள்ளப் பெரிதும் முடியாமலிருக்க வேண்டியவனாயிருக்கின்றான். அன்றியும் அவனுக்கு அனாவசியமான கவலையும் பொறுப்பும் அதிகப் படவும் நேரிடுகின்றது. குடியரசு, ஆகஸ்ட் 12 1928. ஒருவன் யோக்கியனாக இருப்பதற்கும் அவன் குடும்பஸ்தனாக இருப்பதற்கும் ஏதாவது சம்பந்தமுள்ளதா? ஈ.வே. ராமசாமியின் முட்டாள்தனமான மூளை சிந்தித்தபடி வாழ வேண்டும் என்றால் பணக்காரர்கள் தான் பிள்ளைக்குட்டி பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது ஒரு மனிதன் யோக்கியனாகவே இருக்க வேண்டும் என்றால் அவன் பிள்ளைக்குட்டிகளே பெற்றுக் கொள்ளக்கூடாது, சரிதானா? வாய் இருக்கிறது என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம் என நினைத்துவிட்டார் போலும் ஈ.வே. ராமசாமி. கருப்புச்சட்டையை தான் திராவிடர் கழக அடிமைகள் அணிய வேண்டும் என தீர்மானம் போட்டது போல் திராவிடர் கழகத்திலிருக்கிற எவரும் பிள்ளைக்குட்டி பெற்றுக்கொள்ளக்கூடாது, பிள்ளைக்குட்டிக்காரனாய் இருப்பதால் தான் யோக்கியனாய் இருக்க முடியவில்லை. சுதந்திரக்காரனாயும் இருக்க முடியவில்லை, அனாவசியமான கவலைகள் பொறுப்புகள் ஏற்படுகிறது, அதனால் எனது இயக்க அடிமைகள் பிள்ளைக்குட்டி பெற்றுக்கொள்ளக்கூடாது என ஒரு தீர்மானம் போட்டிருக்கலாமே. ஏன் போடவில்லை? ஒரு பயலும் கேட்க மாட்டான் என்பதால் தானே. சொந்தப் புத்தி வேண்டாம். ஈ.வே. ராமசாமி புத்தி தான் வேண்டும் என்று சொல்லக்கூடிய அடிமைகளாலேயே ஈ.வே. ராமசாமி கூறியதை பின்பற்ற இயலாது என சொன்னால் அது எவ்வளவு பலவீனமான முட்டாள்தனமான அறிவுரை. எத்தனை கஷ்டமான சூழ்நிலையிலும் தவறு செய்யாமல் வாழ்வதில் தான் பகுத்தறிவுள்ளது. பள்ளிக்கு செல்வதால் தான் பாடச்சுமை கல்விச்சுமையாக உள்ளது என பள்ளிக்கு போகாமலிருக்க முடியுமா? குடும்பம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் இங்கே நிறைய பேர் குற்றஞ்செய்ய அஞ்சாதவர்களாக இருந்திருப்பார்கள். குடும்பஸ்தனாக இருப்பது சுதந்திரமாக வாழ இயலாத ஒரு நிர்ப்பந்தத்தை தரவில்லை. ஒழுக்கமுடன் வாழ குடும்பம் தேவை. குடும்பஸ்தனாக இருக்கும்போது ஒரு தவறை செய்ய முனைந்தாலும் இதனால் தன் குடும்பம் பாதிக்குமே இதனை நாம் செய்யலாமா என்கிற கேள்வி அவனை ஒழுக்கத்துடன் வாழ வைக்கும்.
ஒருவனுக்கு ஒழுக்கம் முக்கியமா, சுதந்திரத்தன்மை முக்கியமா என கேள்வி எழுப்பினால், நாம் ஒழுக்கம் என்போம். ஈ.வே. ராமசாமி சுதந்திரத்தன்மை என்பார். பகுத்தறிவு என்பது கடவுளை பகடி செய்ய மாத்திரமே என ஈ.வே. ராமசாமியின் வறண்ட மூளையின் சிந்தனையாக இருந்ததால், யோக்கியத்தன்மையுடன் வாழ்வதும் பகுத்தறிவு என தெரியாமலே போய்விட்டது. ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதற்கு முன்னால், நாம் அறிவோடு தான் பேசுகிறோமா என ஈ.வே. ராமசாமி சிந்தித்ததே இல்லை. வாய்க்கு வந்தபடி உளற வேண்டியது. அதையும் இந்த கொத்தடிமைகள் பொன்மொழிகள் என சிலாகிப்பார்கள். அவர் தான் அறிவில்லாமல் உளறி கொட்டிவிட்டு போய்விட்டார். நாமாவது சிந்தித்து, இதை மறுபிரசுரம் செய்வதா என சிந்திக்க வேண்டும். சொந்த புத்தி வேண்டாம். ஈ.வே. ராமசாமி புத்தி தான் வேண்டும் என கூறுபவர்களுக்கு என்ன அறிவு இருந்துவிட போகிறது. ஆனால் மறுபிரசுரம் செய்தாலும் ஈ.வே. ராமசாமி சொன்னதை, என்றைக்கு ஈ.வே. ராமசாமி இயக்கத்தை சேர்ந்தவர்களாலேயே பின்பற்ற முடியவில்லையோ, அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் ஈ.வே. ராமசாமியின் அருள்வாக்கின் லட்சணத்தை. ஒரு டஜன் பிள்ளை பெற்ற அவரது சிஷ்யன் எம்.ஆர். ராதா இதற்கு சிறந்த உதாரணம். நல்லவேளையாக ஈ.வே. ராமசாமி பிள்ளைக்குட்டிகளை வைத்து கொண்டு, தம் விசுவாசிகளுக்கு இந்த யோசனையை சொல்லவில்லை. சொல்லி இருந்தால், அவரின் பகுத்தறிவு யோக்கியதை சந்தி சிரித்திருக்கும். ஆனால் அதற்காக வெட்கப்படுகிற, அறிவு நாணப்படுகிற பேர்வழி ஈ.வே. ராமசாமி இல்லையே. இளைஞர்கள் கண்டிப்பாக திருமணம், வாழ்க்கை ஒப்பந்தம் செய்யக்கூடாது, திருமணத்தையே தடை செய்ய வேண்டும், திருமணத்தையே கிரிமினல் குற்றமாக்க வேண்டும் என்ற அருள்வாக்கெல்லாம் தந்துவிட்டு, ஒன்றல்ல இரண்டு திருமணம் முடித்ததற்கே வெட்கப்படாத, அறிவு நாணப்படாத ஈ.வே. ராமசாமியா, பிள்ளைக்குட்டி விஷயத்தில் வெட்கப்பட்டிருக்கப் போகிறார். தான் முட்டாள்தனமாக, முரண்பாட்டுத்தன்மையுடன் சொன்னதையெல்லாம் எவன் ஞாபகம் வைத்து எதிர் கேள்வி கேட்கப்போகிறான் என்கிற தெனாவெட்டில் உதிர்த்த வார்த்தைகளாக தான் மேற்கண்ட வார்த்தைகளை பார்க்க வேண்டியுள்ளது. குடும்பஸ்தனான நீ யோக்கியனாக இருந்தால் தான் உன் குடும்பமும் யோக்கியத்தன்மையுடன் இருக்கும். அதற்கு நீ செய்ய வேண்டியது என்னவென்றால், குடித்து குடித்து பொருளை விரயமாக்கி, உடலைக் கெடுத்து கொள்ளாதே, எவளோடும் திருமணம் கடந்த உறவு வைத்து, எந்த ஒரு பாவ நிலைக்கும், அயோக்கியதனத்திற்கும் துணை போகாதே என்று சொல்லுகிற அறிவில்லாமல், பிள்ளை பெற்றுக் கொள்ளாதே. நீ சுதந்திரமானவனாக இருக்கலாம் என ஒருவன் சொன்னால் அவன் பகுத்தறிவாதியா? எவருக்கும் இருக்கக்கூடிய ஆசை தலைமைப்பதவிக்கு வரவேண்டும் என்பது.
தலைமை பதவி என்பது கூடுதல் பொறுப்பை, பணியை சரியாக முடிக்க வேண்டும் என்கிற கவலையை தரும் என்பதற்காக. பிள்ளைக்குட்டிக்காரனுக்கு ஈ.வே. ராமசாமி சொன்னது போல், பதவி உயர்வால் அனாவசியமான கவலையும் பொறுப்பும் அதிகப் படவும் நேரிடுகின்றது. அதனால் தலைமை பதவி எதற்கு என்பது மாதிரியான அறிவுரையை சொல்ல முடியுமா? முட்டாள்தனமாக எதையாவது கூறுவதற்கு, எதையுமே கூறாமல் இருப்பது சமூகத்திற்கு நல்லது என்பதோடு, அவர் பெயருக்கும் நல்லது என சொல்வோம்.